Hi friends, welcome to Al Safa channel. ராத்திரி டின்னருக்கு என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கோன்னு பார்க்கலாமாங்க. புரோட்டா தாங்க, வீட்டிலேயே போட்ட புரோட்டா. புரோட்டாக்கு எம்டி சால்லாம் பண்ணியாச்சுங்க. ஹோட்டல்லலாம் வைப்பாங்க இல்லையா, அதே டேஸ்ட்டில் செம்மையாக வந்திருந்தது. இன்றைக்கி காலையில் எடுத்த சிக்கனில் கொஞ்சம் போல் இருந்ததில் சிக்கன் 65 பண்ணியாச்சு. ஆனியனை நறுக்கி வச்சுருக்கேன், தேவை உள்ளவங்க எடுத்துக்கிடாட்டு. இனி நாங்கள் சாப்பிட்டு வாரோங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். புரோட்டா வீட்டிலே போடுற வீடியோ நான் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலே புரோட்டா போட்டால் அவ்வளோ டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்குங்க. புரோட்டா ரெண்டு விரலாலே பிச்சு எடுத்துடலாம், அவ்வளோ சாஃப்டாக நமக்கு வரும். நான் இனி புரோட்டாவை பிச்சு ஆனியனை வச்சு சிக்கனை வச்சு சாப்பிட்டு பார்த்தா வேறு மாதிரி டேஸ்ட் இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. இதே நான் சாப்பிட்ற மாதிரியே என் பிள்ளையும் பார்த்துட்டு அவனும் அதே மாதிரி சாப்பிட்டான் பாருங்க. சரி அழகாக இருந்ததே, அவன் சாப்பிட்றத வீடியோ எடுப்போமேன்னு வீடியோ எடுத்தாக்கா அவன் வீடியோ எடுக்கிறத பார்த்து வெக்கப்பட்டுட்டு தள்ளி விட்டுட்டான் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.